அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம மரபு தொடர்கள் Outsource புக்கிலிருந்து சில மரபு தொடர்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் முதல்ல பாருங்கள், அழித்தழித்து அப்படின்னா திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும். அழி வழக்கு அப்படின்னா வீண் வழக்கு. அழுகல்லன் தொழுகல்லன் பாசாங்கு செய்பவன் செய்வோன். அழுமூஞ்சி பொலிவற்ற முகமுள்ளவன். அளப்பளத்தல் அப்படின்னா அளப்புதல் அல்லது முறுமுறுத்தல் என்று பொருள். அளப்பறிதல் உட்கரி உட்கருத்தை தந்திரமாய் அறிதல் தான் அளப்பறிதல். அலாவுலாவுதல் அளவலாவுதல்னா கலந்து பேசுதல். அளவு படுத்துதல் வரையறை செய்தல். அல்லாடி தள்ளாடி தளர்ந்த நடையாய். அள்ளி கொட்டுதல் மிக சம்பாதித்தல். அள்ளி கொட்டுதல்னா மிக சம்பாதித்தல் அல்லது தேடுதல் என பொருள். அள்ளி துள்ளுதல் மிக செருக்குதல். அள்ளி இறைத்தல் அளவுக்கு மிஞ்சி செலவு செய்தல். அள்ளி விடுதல் ஏராளமாக கொடுத்தல். அள்ளி விடுறான்னு நம்ம சொல்லுவோம்ல, ஏராளமாக கொடுத்தல். அறக்க பறக்க விழுந்து விழுந்து அல்லது விரைவாக. அறம்பாடுதல் தீ சொற்பட்டு தீ பயனுண்டாக பாடுதல். தீ சொற்பட்டு தீ பயனுண்டாக பாடுதல் தான் அறம்பாடுதல். அரிதுயில் யோக நித்திரை. அறிமுகம் தெரிந்த முகம் பழக்கம். அறிவறிவாக விளக்கமாக. தீர அறுதியிடுதல் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வருதல் அல்லது தீர்மானித்தல். அதாவது அறிவா அறிவறிவாகனா விளக்கமாக தீரமாக. அரு தீர அறுதியிடுதல்னா முடிவுக்கு கொண்டு வருதல் தீர்மானித்தல். அறுத்து கட்டுதல் தாலி நீங்கிய பின் மருதா மருதாளி கட்டி மணத்தல். அறுப்பு சுகம் விதவைக்கு கொடுக்கும் பொருள் என பொருள்படும். அடுத்தது பாருங்க, அரங்கேற்றுதல் புதுநூல் நடனம் முதலியவற்றை முதன்முறை அவையில் அரங்கேற்றச் செய்தல். இது நமக்கு தெரியும். அரட்டல் புரட்டல் நோய் முற்றலால் நிகழும் வழி. அரிப்பறித்தல் கொழு கொளித்தெடுத்தல். அரிப்பறித்தல்னா கொளித்தெடுத்தல். அரைகுலை தலைகுலைய அரைகுலைய தலைகுலைய மிக்க விரைவாய். அரைகுறை அரைகுறைனா முற்று பெறாமை. அரைப்படிப்பு நிரம்பா கல்வி. அரை மனிதன் மதிப்பு குறைந்தவன். அகலக்கா அகலக்கலக்காய் அகல சாரி அழகழகாக அழகழகாக தனித்தனியாய். அலக்கலக்காய் அதாவது அலக்கலக்காய் அழகழகாக தனித்தனியாய். அலக்கழித்தல் அலைக்கழித்தல் அலைந்து வருந்துதல் அல்லனா கெடுத்தல்.
அலைகுலையாக்குதல் நிலை குலையச் செய்தல், அல்லு சில்லுப்படுதல் சிறிது சிறிதாக கெடுதல், அல்லும் பகலும் இரவும் பகலும், அல்லோல கல்லோலம் ஆரவாரம், அவசர குடுக்கை பதற்றக்காரன், அவிழ்த்து கொடுத்தல் சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல் என பொருள்படும். கண்டிப்பாக இது அவுட் சோர்ஸிலிருந்து எடுத்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.